இன்னைக்கு தேவர் ஜெயந்தி கொண்டாடக்கூடிய பல நம்ம சமூக உறவுகள் பலரும் ஒரு இந்து அமைப்புல இணைஞ்சுக்கிட்டு இஸ்லாமியர்களை விரோதிகளா சித்தரிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு காலகட்டத்துல பழனி பாபான்னு ஒரு மனுஷன் பாக்குறாரு. இந்த இடத்துலதான் வந்து நம்ம மக்கள், சமூக மக்கள் அத்தனை பேத்தையும் அடைச்சு வச்சு குற்றப்பரம்பரை சட்டம்னு போட்டு மக்களை அதிகபட்சமா துன்புறுத்தின ஒரு பகுதி இது. ஒரு நாளைக்கு 100-200 பேருக்கு மேற்பட்ட தினசரி ராத்திரி அந்த இடத்துல வச்சு அடைக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி தகவல் பழனி பாபா அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு கிடைச்சி. 23 வயசு அன்னைக்கு பழனி பாபா அவர்களுக்கு 23 வயசு, 23 வயசு இளைஞன் அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த முழுமையா 5 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் கல்லூரியை நிறுவறாரு. யார் நிறுவறாரு? பழனி பாபான்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய போராளி, மாவீரன். அவன் நம்ம தமிழ் சமூகத்துடைய போரை பொக்கிஷம். பல நூற்றாண்டு காலம் கடந்து கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுல திரௌபதி முர்மு ஆகட்டும், ராம்நாத் கோவிந்த் ஆகட்டும், இந்தியாவோட முதல் குடிமகனா மகனானா கூட பல கோயில்களுக்குள்ளேயும் பல ஆலயங்களுக்குள்ளேயும் இன்னைக்கும் நம்ம